வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலில் பாண்டியனை பொறுத்தவரை தன் பேச்சை கேட்டு சரவணன் வீட்டில் பார்க்கும் பெண்ணை கல்யாணம் பண்ணினதால் சரவணன் மற்றும் தங்கமயில் தான் ஒசத்தி என்கிற மாதிரி ஓவராக பெருமை பேசிக் கொள்வார். ஆனால் மீனா மற்றும் ராஜி வந்த பிறகுதான் பாண்டியன் குடும்பமே களை கட்டி சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதிலும் ராஜி மீனாவின் ஒற்றுமை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இருந்த போதிலும் தங்கமயில் எந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணினாலும் அதை பெருமையாக பேசி தலையை தூக்கி வைத்து கொண்டாடுவதே பாண்டியனின் வேலையாக இருக்கிறது. ஆனால் வீட்டுக்கு வந்த தங்கமயில் எத்தனை பொய்யும் பித்தலாட்டமும் பண்ணி மருமகளாக வந்திருக்கிறார் என்பது பாண்டியனுக்கு தெரியவில்லை. அது தெரியாமல் சரவணன் மற்றும் தங்கமயில் கல்யாணத்தை முறைப்படி பதிவு பண்ண வேண்டும் என்பதற்காக வீட்டுக்கு வந்த பாண்டியன் தங்கமயிலின் ஆதார் அட்டையை கேட்கிறார். இதை கேட்டதும் தங்கமயில் திருட்டு மொழி முழிக்கிறார். அதன் பிறகுதான் தெரியுது வயசு வித்தியாசத்தில் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கிறார் என்று. அதாவது சரவணனை விட வயசு மூத்தவர் தான் இந்த தங்கமயில். இந்த விஷயத்தை மட்டும் மறைத்தது இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை மறைத்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறார்கள். டபுள் டிகிரி படித்த பெண் என்று சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி இருக்கிறார். அத்துடன் போட்ட நகை அனைத்தும் கவரிங் நகை என்பதை தெரியாத அளவுக்கு பித்தலாட்டம் பண்ணியிருக்கிறார். போதாததுக்கு அப்பா அம்மா இந்த வேலையும் பார்க்காமல் வெட்டியாகத்தான் வீட்டில் இருக்கிறார்கள். ஆனால் தங்கமயிலின் அப்பா ஏதோ பிசினஸ் பண்ணுகிறார், பெருத்த லாபத்தை சம்பாதித்து வருகிறார் என்பதற்கேற்ப பொய் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி நிறைய கடன் வாங்கி அதை கொடுக்க முடியாமல் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சண்டை போட்டு அடாவடித்தனமும் செய்து வருகிறார்கள். யாதகமே பொருத்தம் இல்லாமல் பொருத்தம் இருக்கிறது என்று பொய் சொல்லி தங்கமயில் அம்மா ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வைத்திருக்கிறார். இப்படி பல பொய்களையும் பித்தலாட்டங்களையும் பண்ணி மருமகளாக பாண்டியன் வீட்டுக்கு நுழைந்த தங்கமயில் எந்த ஒரு விஷயத்திலும் மாட்டாமல் பாண்டியனின் பெருமை பேசும் மருமகளாக வாழ்ந்து வருகிறார். தற்போது ஆதார் விஷயத்தில் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தங்கமயிலின் ஆதார் அட்டை என்னுடைய அம்மா வீட்டில் இருக்கிறது என்று பதட்டத்துடன் பொய் சொல்லுகிறார். இதை பார்த்த மீனா ஏதோ தப்பாக தெரிகிறது, தங்கமயில் அக்கா இதையும் மறைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்கிறார். ஆனாலும் மீனா என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் பிரயோசனம் இல்லை, யாரும் கேட்கவும் மாட்டார்கள். அதனால் ஏற்பட்ட சந்தேகத்தை மறுபடியும் செந்திலிடம் சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் செந்தில் இதை காது கொடுத்து கேட்க மாட்டார். கடைசியில் ராஜியிடம் சொல்ல போவதுதான் ராஜி மீனா சொல்வதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கும் என்று அர்த்தத்தை புரிந்து கொண்டு தங்கமயில் பற்றிய விஷயங்களை சேர்த்து கண்டுபிடிக்க போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.